எங்கேயாவது பண்ணிருக்காங்களா?
அளவுல பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு எவ்வளவு தூரம் பொருளாதார தன்னிறைவு அடைந்த மாநிலமாக இருக்குது. கம்பேரிங் டு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் அண்ட் பீகாரை கம்பேர் பண்ணுங்க, தமிழ்நாடு எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு அதை பாக்குறீங்கல்ல?
சரிங்க. சென்னையில் இருக்கிற பச்சைப்பெண் கல்லூரி, செங்கல்வராயன் கல்லூரி, செல்லம்மாள் மகளிர் கல்லூரியெல்லாம் திமுக ஆட்சியில் வந்தது. அந்தந்த தொழிலதிபர்கள் மக்களுக்கு கல்வி கிணத்திலிருந்து ஏன் கிண்டியில் இருக்கிற சென்னை கிண்டியில் செல்லம்மாள் கல்லூரியுடைய நிறுவனம் என்ன எப்படி வந்தது? ஏழை பாழைகளுக்கு தன்னுடைய சொத்துக்களை கடைசி வரையும் விட்டு ஏழை மக்களை படிக்க வைத்தார்கள். இங்க பெரிய நிறுவனம் நடத்திருக்கிறாங்க. செல்லம்மாள் கல்லூரியை பாருங்க, நம்முடைய பச்சைப்பன் கல்லூரியை பாருங்க. இதெல்லாம் திமுக பேர்ல வந்தது. திமுக பேர்ல வளர்ந்தது. சாரையாக வித்தார்கள், கொள்ளை அடித்தார்கள், நிலக்கபலீகம் செய்தார்கள், ஆட்சி அதிகாரத்தை அமர்ந்து கொண்டு தங்களுடைய குடும்பத்தை வாழ வைத்தார்கள்.
அப்ப திமுக இல்ல, திமுக எதுவுமே பண்ணவே இல்லையா?
ஆகவே
திமுக எதுவுமே பண்ணல தமிழ்நாட்டுக்காக, திமுக எதுவுமே பண்ணலன்றீங்களா?
என்ன ஏங்க ஆட்சியில இருந்து நீ பண்ணிதானே ஆகணும். அதுக்கான திமுக தான் வச்சு பண்ண. நீங்க சாப்பிட்டீங்கன்னா திமுக காரங்க ஆட்சியில நீங்க சாப்பிடுங்க அர்த்தமா சொல்லுங்க. திமுக ஆட்சியை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எப்படி போனால் என்ன, எதை கண்டால் என்ன, எதை சென்றால் என்ன, நமக்கு சம்பாதிக்கிறது எப்படி என்ற ஒரு இலக்கை எந்த நீங்க சொல்ல இந்த ஆட்சியை பொறுத்தவரையும் ஒரு ஏழை மக்கள் பலன் பெற்றால் என்று சொல்லுங்க. ஒரே ஒரு உதாரணம், கலைஞர் முதலமைச்சர் இருக்கின்ற போது தமிழகத்தினுடைய அரசு மருத்துவர்களுக்கு GO எண் 354 354 அரசாணை போட்டாரு. அந்த அரசாணை பிரகாரம் இதே மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி இருக்கும் போது தமிழக அரசு மருத்துவர்கள் டாக்டர்கள் வந்து சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சாகுமுறை உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. அந்த உண்ணாவிரத்துல ஸ்டாலின் அவர்களும் சேகர்பாபு அவர்களும் TR அவர்களும் வந்து கவலையே படாதீங்க, நம்ம ஆட்சி வந்தோம்னா உங்களுக்கு எல்லாமே பண்ணுவோன்னு சொன்னாங்க. இன்று வரையில 4.5 ஆண்டு காலம் ஆட்சி முடிய போகின்றது. இந்த ஆட்சி இதுவரையும் தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவர்களுக்கு சம்பள உயர்வு கொடுக்கவில்லை மட்டுமல்ல, கொரோனாவில் இறந்து போன 15 டாக்டர் குடும்பத்திற்கு மத்திய அரசு 50 லட்சம் நிதி கொடுத்தது. ஆனால் தமிழக அரசு சிங்கிள் நயா பைசா கூட கொடுக்கல. அந்த கொரோனால இறந்து போன டாக்டர் விவேகானந்தன் குடும்பத்திற்கு இன்னும் அவருடைய மனைவிக்கு வேலை கொடுக்கல.
சார் கொரோனா சமயத்துல சமயத்துல சார் கொரோனா
அந்த குடும்பம் நடுத்தரவுல நிக்குதுங்க. யார் யோக்கியவாதி? வாரி வாரி வழங்குவதில், வாரி வாரி வழங்குவதில் பாரி மன்னன், வண்ண தமிழ் வளர்ப்பதிலோ பிரதமர் மோடி. தமிழ்நாடு அரசு இந்த ஆட்சியை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுடைய மக்களுக்கோ தமிழகத்துடைய அரசு ஊழியர் சங்கங்களுக்கோ நயா பைசா கூட கொடுக்காமல் கஞ்ச பிசாரி இந்த அரசை வந்து நீங்கள் புகழான்னு சொன்னால் உங்களை நான் எந்த கணக்கில் எடுக்கிறதுக்கு? எங்க திருச்சி வெளிச்சமான தான் சொல்வாரு. அவர் காங்கிரஸா இருந்தாலும் சொல்வது நியாயம் இருக்கும், சொல்வது ஏற்புடையதா இருக்கும். அவர் சொல்லுகின்றார்களா? காமராஜர் ஏசில் தூங்கினார்னு திருச்சி சிவா சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் திமுகவையும் திமுக தலைமையும் திருச்சி வேலுச்சாமி கழுவி கழுவி ஊத்தாருங்க. ஒண்ணுக்கு ஏன் பதில் சொல்ல முடியல? கேட்பது யார் என்பதுதான் முக்கியம். ஆகவே நான் கேட்பதற்கு நீங்கள் பதில் சொல்ல எந்த ஏழையை இவர்கள் வாழ வச்சாங்க சொல்லுங்க.